எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்கா சூப்பராக இருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழிகளை பணம் பத்தும் செய்யுங்கிறது தான் தலைப்பு. உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழிகளை அப்படியே தட்டி விடுங்கள். வாங்கப்பா, வணக்கம். ஹெட்டிங் பார்த்தீங்களா? நம்மளோட ஹெட்டிங் வந்து பணம் பத்தும் செய்யும் என்பது தான். உங்களுக்கு ஏதாவது அதில் தெரிஞ்ச கமெண்டுகள் அந்த மாதிரிப்பட்ட பழமொழிகள் இருந்துச்சுன்னா அப்படியே தட்டி விடுங்க. பழமொழி பழமொழி. ஹலோ, வாங்கப்பா, வாங்க உறவுகளை, வாங்க உறவுகளை. ஹெட்டிங் பார்த்தீங்களா? அப்படியே புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே சப்போர்ட் பண்ணி விடுங்க.
வாங்கப்பா. கமெண்ட் போடுங்கப்பா. பழமொழி: பணம் பத்தும் செய்யும். காசு இருந்தால் காஞ்சிபுரம் போனாலும் காலாட்டி சாப்பிடலாம். அப்படி ஒரு பழமொழி இருக்குது. பணம் பத்தும் செய்யும் என்பது ஒரு பழமொழி. அடுத்தது வந்து காசு இருந்தால் காஞ்சிபுரம் போனாலும் காலாட்டிகிட்டே சாப்பிடலாமா. ரெண்டா. அடுத்தது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். பணம்னா பணம் கூட வாயை திறக்குமா அப்படி. மூணாவது. அடுத்தல நாலாவது வந்து பணக்காரன் பணக்காரன் மின்னும் 10 பேர், பைத்தியக்காரனுக்கு பின்னாலும் 10 பேர். எப்படி சூப்பர் தானே? ஆமாம், பணக்காரராக இருந்தாலும் 10 பேர் இருப்பாங்க எப்படியும். அவங்களுக்கு ஆள்பலமெல்லாம் இருக்கிறதுனால 10 பேர் எப்போவுமே இருப்பாங்க. அதே மாதிரி தான் பைத்தியக்காரன் பின்னாலேயும் 10 பேர் இருப்பாங்க அவனை பாதுகாக்கிறதுக்கு. ஏன்னா அவன் எங்கேயாவது போயிடுவான், ஏதாவது செய்திருவான். அதுக்காக வேண்டி யாராவது ஒரு பாதுகாப்புக்கு யாராவது இருப்பாங்க. அடுத்தல பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமம். அது ஒரு பழமொழி. அது வந்து அஞ்சாவது. பணம் இல்லைன்னாக்கி அவன் வந்து என்னவா பிணத்துக்கு சமமா. எல்லாருமே சம்பாதிக்க தான் செய்யும் கைஸ். யாருமே சம்பாதிக்காமல் இல்லை. ஏதாவது ஒரு தொழில் வீட்டுக்கு ரெண்டு பிள்ளைங்கள் இருந்துன்னா 2 பேரும் பண்ணுவாங்க. அப்பா இருப்பார், அப்பா பண்ணுவார். எல்லாருமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. யாருமே வேலையெல்லாம் செய்யாமல் இல்லை. பெண்கள் கூட இப்போ நம்ம எல்லாரும் வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம ஏதாவது யூடியூப்பாவது நடத்தணும். எனக்கு என்ன தெரியும் தெரியுமா? எனக்கு தையல் தெரியும், டைப்பிங் தெரியும், அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமான உள்ள வேலைகள் எல்லாம் தெரியும், ஆன்லைன் ஒர்க்கு எல்லாம் தெரியும். அந்த இ சேவை மையத்துலலாம் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த செராக்ஸ் எடுக்கிறது, அந்த மாதிரிப்பட்ட இதுதான் நாங்கள் முன்னால் வச்சுருந்தோம். இப்போ தான் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு வீட்டில் நான் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இல்லை, நம்ம வீட்டு சூழ்நிலைக்கு தக்கவாறு நாங்கள் இப்படி இப்போ நான் வீட்டில் உட்கார வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால சரி நமக்கு நேரம் போகாத காரணத்தினால யூடியூப்லேயும் அது ஒரு வருமானம் வருதுன்னு முதல்ல எல்லாம் தெரியாது. இப்போ நமக்கு தெரியும். அப்போ சரி தொடர்ந்து போடுவோமேங்க ஒரு முயற்சி தான். இதுவுமே ஒரு தொழில் தான். யாருமே தொழில் எதுவும் செய்யாமல் இல்லை. முதல்ல என்ன வச்சுருந்தேன், மிஸ்டிகா ரோஸ் கார்டன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தேன்னா அது என்னாச்சுன்னு சொன்னாக்கி வேறு 1-2 வீடியோஸை எடுத்து அதில் போட போய் அதில் காப்பிரைட் வந்து ஸ்ட்ரைக் அடித்து அப்படியே மொத்தமாக அந்த சேனல் ஃப்ளாப் ஆன பிறகு தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். சரி எதையாவது பத்திரமா கொண்டு போயிடணுங்க ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இப்படி போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு என்ன தெரியுமா? பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழி. அதுக்கு சம்பந்தமாக உள்ள பழமொழிகளை உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்டில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க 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 ஓடியாருங்க. யாராவது இருக்கீங்களா?
நம்ம ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாம் ஏஐ வந்து ஒரு சப்போர்ட்டும் பண்ணாது, யாருமே வரமாட்டாங்க. ஆனால் நம்ம தான் இருந்து ஏதாவது சொல்லி எடுத்து நம்ம ஆள்களுக்கு பிடிச்சி அவங்களாட்டே வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம எல்லாம் வளர முடியும். அது வரைக்கும் இப்படியே நம்ம ஏதாவது போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அஞ்சாவது என்ன சொன்னேன் தெரியுமா? பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமமா. ஆறாவது வந்து காசு இல்லாத ஏழையை பார்த்தா என்னது மேலையும் பாயுமா. காசு இல்லாத ஏழையை பார்த்தால் மேலையும் பாயும். அடுத்தால 7 வந்து பாருங்க, மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது அந்த காலத்துலேருந்தே சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. அப்படிதான் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாதிரி பழமொழிகள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதில் போட்டிருக்கேன், கேட்டிங்களா? வாங்கப்பா, ஓடி வாங்க, ஓடி வாங்க, நம்ம லைவ்ல கனெக்ட் ஆகுங்க. காசு இல்லாதவன் ஏழையை பார்த்தால் மேலையும் பாயுமான். அடுத்தல மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். இது அந்த காலத்துல இருந்தே சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. அப்படிதானே எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அடுத்தால வந்து காசு இல்லாதவனை நாய் கூட சீண்டாதான். அப்படியா? ரோட்டில் போனால் 1000 நாய் பறத்தால வருது கைஸ். நடந்து போனால் நாங்கள் முந்தா நாள் ஒரு விருந்து வீட்டுக்கு போயிட்டு வர பாதையில் ரெண்டு சைடில் ரெண்டு செருப்பு இங்கே ஒன்று கிடக்குது. கொஞ்சம் ஒரு 10 8 தாண்டி ஒரு 10, ஆமாம் ஒரு 10 இல்லை, ஒரு காய் 8 தாண்டி அடுத்தால ஒரு செருப்பு கிடக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டு பார்த்தாக்கி ஒரு ஜம்மட்டு நாய் நிற்கி ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாயெல்லாம் பார்த்தா அந்த தெரு நாய்கள் தெரியுமில்ல, அதுவெல்லாம் அடிப்பிடி சண்டை போட்டு வள் வள் வள்னு குலைச்சிட்டே நிற்குது. விடா குலைப்பு. நாங்களும் அந்த இதில் அப்படியே கிராஸ் பண்ண போகிறோம். இங்கே ஏற்கனவே என்னடா ஒரு புது செருப்பு கிடக்கே, எதுக்கு இப்படி இந்த செருப்பு இதில் கிடக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் கிராஸ் பண்ணி போகிறோம். நாங்கள், நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வண்டியில். கொஞ்சம் தள்ளி பார்த்தா இன்னொரு அதே போல் ஒரு புது செருப்பு. அப்போ ஏதோ ஒரு சின்ன பிராயமான பையன், பெரிய எப்படியும் ஒரு 8ஆம் நம்பர் சைஸ் உள்ள செருப்பு. இந்த நாய்கள் கட்டாயமாக நல்லா விரட்டி கடிச்சிருக்கு. அதனால தான் அந்த பையன் கெட்டு செருப்பு, புது கெட்டு செருப்பு அவன் போட்டுட்டு போயிருக்கான். அப்படி தெருநாய்க்கள் நிறைய கிடக்குது. கவனமாக நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன சொன்ன, நாய் காசு இல்லைன்னா நாய் கூட சீண்டாதுன்னு ஒரு பழமொழி. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அப்படி ரோட்டில் யார் போனாலும் நாய்கள் சீண்ட தான் செய்யும். வெறி கொண்ட நாய்கள், தெருநாய்கள், அதுக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. வீட்டில் நம்ம வளர்க்க நாய்கள்னால் நம்ம பத்திரமாட்டு ஒரு இடத்துல கட்டி போட்டிருப்போம். யாராவது வராங்கன்னாக்கி ஓடி போய் கட்டிடுவோம். அப்புறமா அவங்க போன பிறகு காம்பவுண்டில் திறந்து விடுவோம். அப்படிதானே? இதுதான் பழக்கம். அந்த பழமொழி எப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்த, காசு இல்லாதவனை நாய் கூட சீண்டாதான். அதுக்கு தான் அந்த விளக்கம். அடுத்தது, பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே. அதை எப்படி சொல்லலாம்ல? பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. ஆஹா, இது சூப்பர் டே. சரி, யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? பழமொழியெல்லாம் அப்படியே தட்டி விடுங்க. நான் அப்படியே இருக்கிறேன். பார்ப்போம்.